இன்றைக்கி அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு நொறுக்கு தீனி, ஆயிலில் பொரிச்ச snacks, then cool drinks, chocolates இது மாதிரி வாங்கி கொடுக்குறவங்களா, இல்லை பேக்கரி ஸ்நாக்ஸு, பேக்கெட் ஃபுட்ஸ் இது மாதிரி வாங்கி கொடுக்குற பேரண்ட்ஸாக இருந்தால் இதை உடனே வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. இதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு மாரடைப்பு, புற்றுநோய், தென் சர்க்கரை வியாதி இது மாதிரி நோய்கள்லாம் இப்போ வர்றதாக ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. ஸோ குழந்தைங்களுடைய நலன் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக விட்டுட்டு போயிட முடியாது. ஸோ இந்தியாவினுடைய எதிர்காலமே நம்மளுடைய குழந்தைகள் தான். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நீங்கள் பதினெட்டு வயது வரைக்கும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஃப்யூச்சரில் ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு பழம் அப்படின்னா கொய்யா பழம் தாங்க. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குது. ஸோ விட்டமின்ஸ் ஆகட்டும், மினரல்ஸ் ஆகட்டும் எல்லாமே அதிக அளவில் வந்துட்டு இதில் இருக்குது.